வணக்கம். இன்றைக்கி ஆதவ அர்ஜுனானுடைய பேச்சு, சுப்ரீம் கோர்ட்டினுடைய தீர்ப்பு இடைக்கால உத்தரவு வந்த பிறகு பேசியிருக்கிற பேச்சு வந்து பெரிய புயலை கிளப்பியிருக்கு. ஏற்கனவே நம்ம முதல் எபிசோடில் ஆரம்பத்தில் பேசும்போது சொன்ன பல விஷயங்களை வந்து ஆதவ அர்ஜுனுடைய பேச்சு வந்து உறுதிப்படுத்துது. முக்கியமாக என்னென்னா, விஜய் தன்னுடைய ஒரு ஒரு இருப்பிடத்தையும் எங்கே இருந்தார், எத்தனை மணிக்கு இருந்தார், எப்போ போனார், எங்கே வந்தார் அப்படிங்கிறதையும் ரெக்கார்டிக்கலாக வச்சுருக்கார் அப்படிங்கிறது. அது வந்து லைவ் பண்ணுறதுக்காக எடுக்கப்பட்ட கேமராக்கள் மூலமாக பார்த்தாலே எத்தனை மணிக்கு எங்கெங்கே இருந்தார்ன்றது அவங்ககிட்ட எல்லாத்துக்குமே ஆதாரங்கள் இருக்குது. அதன்படி பார்த்தால் விஜய் அந்த கூட்டத்துக்கு வேண்டுமென்று தாமதமாக வரவில்லை. அவர் சரியான நேரத்துக்கு வந்திருக்காரு. கரூரில் வந்து எல்லையிலேயே காவல்துறை வரவேற்றிருக்காங்க. அந்த வரவேற்பு அவங்களுக்கு சந்தேகம் எதுவும் வரல, ரொம்ப சந்தோஷமாக வரவேற்கிறாங்கன்னு தான் நினச்சிக்கிட்டு இருந்திருக்காங்க. ஆனால் அங்கே வந்து காக்க வச்சுருக்காங்க, டிலே பண்ணியிருக்காங்க. இந்த விஷயம் வந்து காவல்துறை வேண்டுமென்றே செய்தா இல்லையான்றதெல்லாம் நம்மளுக்கு தெரியாது. ஆனால் அடுத்த ஒரு முக்கியமான பாயிண்ட்டு சொல்கிறாரு. ஊருக்குள்ளே அவங்க வந்து வரும்பொழுது ஒரு குறிப்பிட்ட இடத்த சொல்லி இந்த இடத்துல உங்கள் வேனை நிறுத்துங்கன்னு கரெக்டாக நிறுத்துனாங்க. அவங்க ரோப்பெல்லாம் கட்டி நிறுத்துனாங்க, அந்த இடத்துல தான் நாங்கள் நிறுத்தணும் அப்படிங்கிறார். அதில் வந்து வெவ்வேறு விதமான அர்த்தங்கள் நம்ம எடுத்துக்க முடியும். அங்கே போலீஸ்காரங்க வந்து எந்த விதமான அசம்பாவிதமும் நடக்கும் அப்படின்னு எதிர்பார்த்த மாதிரியே தெரியல, எல்லாம் நார்மலாக பண்ண மாதிரி இருக்குது அப்படின்னும் அவருடைய வெர்ஷனை எடுத்துக்கலாம். அல்லது ஒரு அசம்பாவிதம் நடக்கணுன்றதுக்காகவே தாமதப்படுத்தி கொண்டு வந்து ஒரு திட்டமிட்ட ஒரு இடத்துல விஜயனுடைய வேனை நிறுத்தினாங்களா அப்படிங்கிற மாதிரி ஒரு கேட்குறாரா அப்படின்ற கேள்வியும் இதில் இருக்க தான் செய்யுது. 16 நாள் காரியம் நடக்கிறதுக்காக வெயிட் பண்ணிக்கிட்டு இருந்தோம், அந்த துக்கத்தை அனுஷ்டிச்சுக்கிட்டு இருந்தோம், அதனால தான் நாங்கள் பேசாமல் இருந்தோம் அப்படின்னு ஆதவ அர்ஜுனா சொல்கிறார் இல்லையா. இப்போ யோசித்து பார்த்தா இன்னொரு விஷயமும் பின்னோக்கி பார்க்கும்போது இப்படி இருக்குமோ அப்படின்னு என்ன தோன்றுகிறது என்னவென்றால், அவர்கள் மிகச் சரியான ஆலோசகர்கள் இருந்து அந்த ஆலோசகர்கள் தான் நீங்கள் உடனடியாக பேசாதீங்க, ஆளுங்கட்சி என்ன செய்தோ செய்யட்டும், காவல்துறை என்ன செய்தோ செய்யட்டும், நடக்கிறதெல்லாம் பாருங்கள், என்ன மாதிரிலாம் குற்றச்சாட்டு வைக்கப்படுதுன்னு பாருங்கள், உங்களுடைய சுற்றி இருக்கிற அரசியல் கட்சிகள் எப்படிலாம் ரியாக்ட் பண்ணுதுன்னு பாருங்கள், இதை வந்து உங்களுக்கு கிடைச்ச ஆப்பர்ச்சுனிட்டியாக நீங்கள் நினச்சிக்கோங்க, வெயிட் பண்ணி ஒரு 10-15 நாள் கழித்து எல்லாத்தையும் சேர்த்து பதிலை சொல்லுங்கள். உங்ககிட்ட சில விஷயங்களுக்கு அவங்க எழுப்புற குற்றச்சாட்டுகள் ஆதாரம் இருந்து நீங்கள் திரட்டாமல் இருந்திருந்தால் சத்தம் இல்லாமல் திரட்டி வச்சுக்கோங்க. நீ நீதிமன்றத்துக்கு நீங்கள் போகும்போது அந்த ஆதாரங்கள் எல்லாம் ரொம்ப தேவையாக இருக்கும், ரொம்ப உதவும் அப்படின்னு எல்லாமே வந்து அவங்க சொல்லி கொடுத்து அதனாலே மௌனம் காத்து இப்போ போட்டு அடி அடின்னு அடிக்கிற மாதிரியும் ஒரு காட்சி நமக்கு தோணுது. இதில் இன்னொரு பாயிண்ட் ஏற்கனவே நம்ம சொன்னது தான். ஏன் விஜய் வந்து அந்த துக்கம் நடந்த இடத்துக்கு உடனடியாக திரும்பி வந்து ஊருக்கு வெளியில் போனவர் திரும்பி வந்து அங்கே இந்த மாதிரிலாம் நடந்து போச்சாங்கன்னு விசாரிக்கலை அப்படின்னு கேட்கும்போது நம்ம என்ன சொல்லியிருந்தோம், விஜய்க்கு ஏதாவது ஒரு அசம்பாவிதம் ஏற்படலாம், இல்லை விஜயனுடைய பேரை சொல்லி அங்கே சுற்றி ஒரு அசம்பாவிதத்தை தூண்டி விடலாம், தூண்டி விட்டதன் விளைவாக பிரச்சனைகள் நடக்கலாம், அப்படி நடக்கும்போது அது விஜய் மேலேயே அதனுடைய பழி விழலாம், அந்த பயத்தில் தான் அவர் வராமல் போயிருக்கலாம் அப்படின்னு ஒரு நம்ம சொன்னோம். இப்போ என்ன சொல்கிறார் ஆதவ அர்ஜுனன்னா, அங்கே காவல்துறையிலிருந்தே வேறு சிலரை கூட ஒரு அட்வைஸ் பண்ணாங்க, பண்ணி நீங்கள் இப்போ உள்ளே போகிறது வந்து not advisable சொன்னாங்க, இதுக்கெல்லாம் கூட என்கிட்ட ஆதாரம் இருக்குது அப்படின்னு ஆதவ் அர்ஜுனா சொல்கிறாரு. ஸோ வைக்கப்படுகின்ற எல்லா குற்றச்சாட்டுகளுக்கும் பதில் வந்து ஒவ்வொன்றா தர ஆரம்பிச்சிருக்காங்க. இதில் சிபிஐ வசம் வந்து இந்த வழக்கு போகும்போது கோர்ட்டில் மனு போட்ட 2 பேர் வந்து விஜய் தரப்பு வந்து கேட்கவே இல்லை, யாருமே கேட்கல, அவங்க பேரில் வந்து தவறாக பயன்படுத்தப்பட்டிருக்கு அப்படிங்கிற மாதிரி ஒரு குற்றச்சாட்டு வருது. அது விஜய் சைடுக்கு பெரிய வீக்னஸ்ஸு. ஆனால் அந்த குடும்பங்களையும் போய் சந்திச்சவங்க என்ன ஏதுன்னு கேட்டு அதையும் சரி பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது அப்படின்னு தான் நம்ம நினைக்கிறோம். இந்த இடத்துல முக்கியமாக என்ன சொல்கிறோம்னா, சிபிஐ என்பது வந்து ஒரு ஏவலாள், அது வந்து யார் மத்திய அரசு நடத்துகிறாங்களோ அவங்களுக்கு சாதகமாக தான் செயல்படும் அப்படின்ற மாதிரி ஒரு பொதுவான மனப்போக்கு இருக்குது. அரசியல் கலப்பில்லாத வழக்குகளில் சிபிஐ எப்படி செயல்படுத்துங்கிறது வேறு விஷயம். அரசியல் தொடர்புள்ள வழக்குகளில் பெரும்பாலும் மத்திய அரசு நினைக்கிறதா செயல்படுத்துதுன்ற ஒரு குற்றச்சாட்டை வந்து நிரூபிக்கிற மாதிரி தான் சிபிஐ பல தடவை நடந்திருக்கு. ஆனால் இந்த வழக்கில் வந்து சிபிஐ மேலே அந்த பழியை வந்து மாநிலத்தை ஆளுகின்ற திமுக அரசு போட முடியாத ஒரு நிலைமை வந்திருக்கு. ஏன்னா அதுக்கு கண்காணிக்கிறதுக்கு ஒரு 3 நீதிபதிகள், அதை எப்படி எந்த மாதிரி அதிகாரிகள் விசாரிக்கணும், யார் யார் கூட இருக்கணுன்றது, இப்படி பல விதமான கண்டிஷன்களை போட்டு தான் சுப்ரீம் கோர்ட் வந்து சிபிஐக்கே கொடுத்துருக்கு. ஆக இப்போ நம்ம 2 விஷயம் எதிர்பார்க்கலாம். வரப்போகிற இந்த சிபிஐனுடைய தீர்ப்பு, அதாவது அவனுடைய அறிக்கை என்ன கொடுக்க போகிறாங்க அப்படிங்கிறது ஆகிடும், 3 மாதம் 4 மாதம் ஆகிடும். அதே மாதிரி விஜய் நடிச்சுக்கிட்டு இருக்கிற ஜனநாயகன் படம், இது ரெண்டும் தான் வரப்போகிற தேர்தல் களத்தில் கிட்ட வரும்போது ஒரு பெரிய விஷயத்தை முடிவு பண்ணுற ஒரு அம்சங்களாக இருக்கும்னு தோணுது. நன்கு எழுதப்பட்ட ஒரு திரைக்கதை திடீர்னு வந்து காட்சிகள் மாறுது, அதுக்கு தகுந்த மாதிரி சந்தர்ப்ப சூழ்நிலைக்கு தகுந்த மாதிரி மீண்டும் திரைக்கதையை மாற்றி எழுதுறது, இதெல்லாம் சினிமாக்காரங்களுக்கு வந்து பாசிபிளாக நடக்கக்கூடிய விஷயங்கள் தான். அந்த விஷயத்தில் வந்து விஜய் கை தேர்ந்தவர் அப்படிங்கிறத நம்ம சொல்லலாம். ஏன்னா அவர் பல இடங்களில் வந்து ஷூட்டிங் வந்து பாட்டை எடுக்காமையே படத்தை எடுத்து முடிச்சுட்டு அப்புறம் பாட்டை எடுக்கிறது, பாட்டை மட்டும் எடுத்துகிட்டு அப்புறம் அந்த பாட்டுக்கு தகுந்த மாதிரி கதையை மாற்றுறதுன்னு பல விஷயங்களை விஜயே பண்ணியிருக்காருன்றதுக்கு டைரக்டர் சொல்லியிருக்காங்க. இப்போ இந்த விஷயத்தில் அவர் என்ன பண்ண போகிறார் அப்படிங்கிற கேள்வி இதனால தான் நம்மளுக்கு எழுது. எல்லாரும் என்ன சொல்கிறோம், பிஜேபி பக்கம் விஜய் போகிறதுக்கான வாய்ப்புகள் நிறைய இருக்குது. பிஜேபி பக்கம் அவர் போயிட்டாருன்னா பிஜேபி எல்லா விதமான பக்கபலமும் கொடுக்கும். கொடுத்தா அவர் முக்கியமாக எதிர்பார்க்குற 2 விஷயங்கள், ஒன்று வந்து அதிமுக அந்த கூட்டணிலேயே இருக்கிறதுனால அடிமட்டத்தில் ஒரு தேர்தலை கவனிக்கக்கூடிய பூத் கமிட்டி அமைப்பு எல்லாமே வந்து கிடைச்சிரும். பிஜேபியினுடைய லீகல் பேக்கிங் ப்ளஸ் வந்து ஒரு அகில இந்திய அளவில் அவங்களுக்கு கிடைக்கக்கூடிய நிதி சம்பந்தமான விஷயங்கள், அதுக்கும் வாய்ப்பு இருக்குது. ஸோ இதெல்லாமும் சேர்ந்துச்சுன்னா விஜய்க்கு வந்து ஒரு பரிபூர்ணமான அமைப்பு வந்து உருவாயிடும் அப்படின்னு ஒரு பேச்சு இருக்குது. ஒருவேளை எடப்பாடி பழனிசாமி இது வேண்டாம், விஜயை வந்து முன்னிலைப்படுத்துகிறாங்க இவங்க, அவர் முதல்வர் வேட்பாளர் கேட்பார், இல்லை துணை முதல்வர் கேட்பார், இது பிஜேபியும் வந்து டாமினேட் பண்ணால் நம்மளுக்கு ஒன்றும் இல்லாமல் போய்டும்னு சொல்லி கூட்டணிக்கு வர்றதை வந்து விஜய் வர்றதை வந்து தடுத்தாலோ எதிர்த்தாலோ அப்போ பிஜேபி கிட்ட ஒரு ஆல்டர்னேட் ஸ்கீம் இருக்குது அப்படிங்கிறாங்க. அப்படி ஒரு கூட்டணியை வந்து பிஜேபி ரெடி பண்ணுற பட்சத்தில் அதில் யார் யார் இருப்பாங்க? பிஜேபி இருக்கும், விஜய் இருப்பார். இப்போ வந்து எடப்பாடி பழனிசாமி சேர்த்துக்க மாட்டேன்னு சொல்கிற ஓ பன்னீர்செல்வம், சசிகலா, தினகரன் எல்லாரும் இருப்பாங்க. அவங்க கையில் அதிமுக கொடி இருக்கும், ஒருவேளை ரெட்டையில் சின்னமே கூட இருக்கும், என்ன வேணால் நடக்கலாம். ஸோ இந்த மாதிரியான சூழ்நிலைகள் உருவாகும் போது தேமுதிக போன்ற கட்சிகளை எல்லாம் கூட திரும்ப உள்ளுக்குள்ளே சேர்த்துக்கிட்டு வேற ஒரு பலம் வாய்ந்த அணியாக இதே மாதிரி பிஜேபி அதிமுக இல்லாமல் தனித்து நின்ற ஒரு காட்சி வந்து நம்ம பார்த்தோம் போன முறை எலெக்ஷனில். அந்த முறை அவங்க தோல்வியை தழுவினாலும் கூட இந்த முறை விஜய் இருக்கிறதுனால அதிமுக திமுக இரண்டுமே இல்லாத ஒரு கூட்டணியாக தேசிய ஜனநாயக கூட்டணி தமிழ்நாட்டில் நிற்கிறதுக்கான வாய்ப்புகள் நிறையவே இருக்குது. அதனால எடப்பாடி பழனிசாமி இதுக்கு சம்மதிக்கிறதுக்கான வாய்ப்புகள் தான் அதிகம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஏன்னா இப்போ பீகாரினுடைய தேர்தலுக்கு ஒப்பந்தங்கள் நடந்து முடிஞ்சிருக்கு. நிதிஷ்குமார் கட்சியினுடைய ஆதரவில் தான் மோடியினுடைய அரசாங்கமே நடக்குது அப்படின்னு நம்ம நினச்சிக்கிட்டு இருக்கோம். அப்படி தான் எல்லாரும் சொல்கிறாங்க. அதனால் என்ன யூகங்கள் இருந்ததுன்னா, இந்த முறை நிதிஷ்குமார் மத்திய அரசில் மோடிக்கு ஆதரவு கொடுக்கறதுனால பிஜேபி கொடுக்குற சீட்டை இன்னும் குறைச்சிருவாரு, ரொம்ப குறைச்சி தான் கொடுப்பாரு. உங்களுக்கு மத்திய அரசில் வந்து பொழைச்சிருக்கணும்னு நீங்கள் நினச்சிங்கன்னா இங்கே சீட்டை குறைச்சி வாங்கிக்கோங்கன்னு பிளாக்மெயில் பண்ணுவாருன்னு எதிர்பார்த்தது. ஆனால் பிஜேபி என்ன செய்தது ஏது செய்ததுன்னு தெரியல. நிதிஷ்குமாரை முழுக்க தன்னுடைய பிடிக்குள்ளே கொண்டு வந்து வச்சுக்கிட்டு போன முறையோட ஒரு சீட்டு அதிகம், ரெண்டு பேருக்குமே வந்து ஈக்குவலான சீட்டை வாங்கி இந்த முறை தேர்தலில் நிற்கிறாங்க அவங்க. இந்திய அலையன்ஸில் வந்து பிரதமர் வேட்பாளர்லாம் சொல்லப்பட்ட நிதிஷ்குமாருக்கே இப்படி தண்ணி காட்டி அவங்க வந்து சீட்டு உடன்பாடு கொண்டு வந்திருக்காங்கன்னா இப்போ இருக்கிற எடப்பாடி ஏமாத்திரம் அப்படின்ற கேள்வி தான் எல்லாருமே கேட்குறாங்க. எடப்பாடி வந்து இந்த சீட்டு பேரத்தை ஒத்துக்கலைன்னா என்ன சொல்லுவாங்கன்னா, பாதி பாதி சீட்டை பிரிச்சுக்குவோம், பாதி சீட்டை நீங்கள் யார் கொடுக்குறதுன்னு முடிவு பண்ணுங்க, பாதி சீட்டை நாங்கள் யார் கொடுக்குறதுன்னு முடிவு பண்ணுறோன்னு சொல்லி விஜய்க்கு பெரும்பான்மையான இடங்களை கொடுத்துட்டு பிஜேபி ஓரளவு குறைவான இடத்துல நின்றாலும் பரவாயில்லன்னு சொல்லி விஜயினால் கிடைக்கக்கூடிய மற்ற லாபங்களை வந்து எடுத்துக்கிறதுக்கான வாய்ப்பு நிறைய இருக்குது அப்படின்னு தான் சொல்கிறாங்க. இந்த இடத்துல வந்து ரொம்ப நெருக்கமான ஒருத்தர் என்ன சொல்கிறாருன்னா, லாட்ரி மார்ட்டின் இருக்கார் இல்லையா, அவரும் இந்த விஷயத்தில் வந்து ரொம்ப இன்ட்ரெஸ்டடாக இருக்கார். அவர் வந்து விஜயினுடைய ஆட்சி வருதோ இல்லையோ, விஜயினுடைய ஆதரவு பெற்ற ஆட்சி வந்து அடுத்த முறை தமிழ்நாட்டில் வரணும்னு அவர் நினைக்கிறார் அப்படின்ற மாதிரி ஒன்று சொல்கிறாங்க. அவருடைய மருமகன் தான் ஆதவ அர்ஜுனான்றது நான் சொல்ல தேவையில்லை, இதை விட்டுருங்க. பணம் என்பது வந்து மார்ட்டினுக்கு ஒரு பொருட்டே கிடையாது. அவங்க என்ன எதிர்பார்க்குறாங்கன்னா, திரும்பவும் தமிழ்நாடு அரசே ஒரு லாட்டரியை கொண்டு வர்றது, அல்லது சிக்கிம் பூட்டான் லாட்ரி மாதிரியான லாட்டரிகளை கேரளாவில் விற்கிறாங்க, தமிழ்நாட்டில் லாட்ரி விற்பனைக்கு வழி செய்கிறது, இப்படி ஏதோ ஒன்று வந்து தமிழ்நாட்டுக்குள்ளே கொண்டு வரணுன்ற ஒரு எண்ணம் வந்து மார்ட்டினுக்கு இருக்குது அப்படிங்கிறாங்க. இதுவும் தவிர மார்ட்டின் பல விஷயங்களில் மத்திய அரசினுடைய விசாரணை அமைப்புகள்கிட்ட அவர் மாட்டிக்கிட்டு இருக்காரு. அதனுடைய பிரச்சனைகளும் தீரணும்னாலும் மத்திய அரசு கண்மூடித்தனமான ஆதரவு கொடுக்கறதுக்கு அவர் ரெடியாக இருக்கார். அது ஆதவ் அர்ஜுனா மூலமாக கிடைக்கக்கூடிய ஆதரவாக இருக்கலாம், வேறு பண ரீதியான ஆதரவாக இருக்கலாம், வேறு என்ன மாதிரி வேணாலும் இருக்கலாம்னு சொல்கிறாங்க. ஸோ இது மறைமுகமாக ஆதவ் அர்ஜுனா என்பது மார்ட்டின் கூட்டணி அப்படின்னு சொல்லலாம். ஸோ அந்த கூட்டணியும் விஜயனுடைய அணிக்கு ஒரு பலத்தை சேர்க்கக்கூடியதாக அமையும் அப்படின்ற மாதிரி ஒரு பேச்சு இருக்குது. இப்போ நடந்துக்கிட்டு இருக்க எல்லா பிரச்சனைக்குமே மையப்புள்ளியாக இருக்கிறது காவல்துறை. இந்த காவல்துறை வந்து தன்னுடைய கடமையை செய்ய மறந்ததா அல்லது திட்டமிட்ட சிக்கலை உருவாக்கியதா அப்படிங்கிற கேள்வியை வந்து விஜய் தரப்பு மறைமுகமாக எழுப்புறாங்க. யார் சொல்லி காவல்துறை இப்படி செய்தது அப்படிங்கிற கேள்வி அவங்க எழுப்புறாங்க. காவல்துறை தரப்புலேருந்தும் தமிழக அரசு தரப்புலேருந்தும் என்ன சொல்கிறாங்க, நாங்கள் எல்லாமே ஒழுங்காக தான் இருந்தோம், காவல்துறையும் ஒழுங்காக தான் இருந்தது, ஆனால் விஜய் தான் கொடுக்கப்பட்ட எல்லா விதிமுறைகளையும் மீறி இந்த குழப்பத்துக்கு காரணமாயிட்டாரு அப்படின்னு அவங்க சொல்கிறாங்க. ஆனால் இதில் ஏன் முதல்வர் வந்து ரொம்ப இன்ட்ரெஸ்ட் காட்டி ரொம்ப கவலைப்பட்டு உடனே ஓடி வந்து ஆறுதல் சொன்னதெல்லாம் பரவாயில்ல, காவல்துறையினுடைய செய்கை ஒருவேளை சரியாக இருந்தாலும் சரி தவறாக இருந்தாலும் சரி, இதுக்காக முதல்வர் இவ்வளோ வரிந்து கட்டி கொண்டு பதில் சொல்ல வேண்டிய அவசியம் என்ன அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்குது. திருபுவனத்தில் வந்து கோவில் காவலர் அஜித்குமார் இறந்து போகும்போது அவருடைய மரணத்துக்கு வந்து காவல்துறையினுடைய சார்பாக வந்து முதல்வரே மன்னிப்பு கேட்டார். ஏன்னா அவர் காவல்துறையுடைய அமைச்சர். அப்படி ஒரு மன்னிப்பு கேட்டதுனால அந்த பிரச்சனையுடைய வீரியம் குறைஞ்சிதான் சரியாக போச்சான்னு கேட்டிங்கன்னா அது வேற விஷயம். ஆனால் அது முதல்வருடைய பெருந்தன்மையாக கருதப்பட்டது. இன்றைக்கி காவல்துறை தப்பு செய்யலை அப்படிங்கிறத வந்து நிரூபிக்கிறதுக்காகவும் முதல்வர் தான் பெரிய அளவில் வந்து படாத பாடு பட வேண்டியிருக்கு. எல்லாரும் என்ன கேட்குறாங்கன்னா, எதுக்காக காவல்துறையை வந்து காவல்துறை அமைச்சராக இருக்கக்கூடிய முதல்வர் வந்து தன் தலையில் போட்டுக்கிட்டு அது மன்னிப்பு கேட்கணும்? இது தேவையில்லாத ஒரு விஷயமாச்சு. காவல்துறை என்பது ஒரு தேர்தல் ஆணையம் மாதிரி, ஒரு மாநில மாதிரி, மனித உரிமை கமிஷன் மாதிரி, இல்லை ஒரு யூபிஎஸ்சி மாதிரி ஒரு இண்டிபெண்ட்டான அமைப்பாக இருந்திருந்தால், அதாவது ஸ்டேட் செக்யூரிட்டி கமிஷன் அப்படின்னு சொல்லி இதுக்கு முன்னாடி Prakash Singh versus Union of India and அதர்ஸ்ன்ற கேஸில் 2006 சுப்ரீம் கோர்ட் வந்து ஒரு உத்தரவே போட்டது. ஸ்டேட் செக்யூரிட்டி கமிஷன் எல்லா ஸ்டேட்டும் வந்து உருவாக்குங்க, நீங்கள் வந்து ஒவ்வொரு ஸ்டேட்லேயும் வந்து அதை வந்து உருவாக்கி அதில் வந்து ஒரு ஹைகோர்ட்டினுடைய ஒரு நீதிபதி, மாநில முதல்வர், எதிர்க்கட்சி தலைவர், போலீஸ் துறைக்கு வந்து மாநில முதல்வர் இல்லாமல் வேற ஒருத்தர் அமைச்சராக இருந்தால் அந்த அமைச்சர், DGP, chief secretary, home secretary, இதெல்லாம் தவிர மற்ற இடத்துலேருந்து ஒரு சமூகத்தில் வந்து பெயர் பெற்ற ஓரளவுக்கு நல்ல பெயர் உள்ள ஒரு 5 பேர் எல்லாரும் சேர்த்து வச்சு ஒரு காவல்துறை ஆணையம் போடுங்க. காவல்துறை சார்பான அப்பப்போ செய்ய வேண்டிய சீர்திருத்தங்களை அதை வச்சு செய்யுங்க. காவல்துறை மேலே பெரிய குற்றச்சாட்டுகள் வந்தால் இது எல்லாத்தையுமே விசாரிங்க. விசாரிக்கிற இடத்துல வந்து கூடி அந்த பெரிய விசாரணையை நடத்தும் போது அதுக்கான ஆய்வறிக்கையை சமர்ப்பிக்கும் போது அங்கே முதல்வர் இருப்பார், எதிர்க்கட்சி தலைவர் இருப்பார், ஜட்ஜு இருப்பார், டிஜிபி இருப்பார், எல்லாருமே இருப்பாங்க. ஆனால் அந்த காவல்துறை அந்த விஷயத்தில் தவறு செய்தது என்று நிரூபணமானால் அதனுடைய பொறுப்பு வந்து அரசியல்வாதிகள் யாரும் ஏற்க தேவையில்லை. அது நியாயமாக என்ன நடவடிக்கை உண்டோ அதை வந்து அந்த காவல்துறை ஸ்டேட் அந்த ஒரு கிட்டத்தட்ட அதனுடைய மெஜாரிட்டி முடிவுகளின்படி போகலாம் அப்படிங்கிறது வந்து சுப்ரீம் கோர்ட் வந்து சொல்லியிருக்கு. ஆனால் இந்த விஷயத்தை வந்து இதுவரையிலும் எந்த ஸ்டேட்டுமே உருப்படியாக எடுத்து செய்யவே இல்லை. இந்த ஸ்டேட் செக்யூரிட்டி கமிஷன் ஒரு ஐடியா இவங்க கொடுத்தாங்க இல்லையா, அந்த ஐடியாவை டைல்யூட் பண்ணி வெவ்வேறு மாதிரி வெவ்வேறு மாதிரி மாற்றி சும்மா ஒப்புக்கு சப்பானியை தான் எல்லா ஸ்டேட்டும் நடத்திக்கிட்டு இருக்கே தவிர அவங்க சொன்ன ஒரு முழு வடிவத்தோடு கொண்டு வரவே இல்லை. இப்போ போன வருஷம் கூட வந்து கேரளாவில் வந்து அந்த ஸ்டேட் செக்யூரிட்டி கமிஷன் ரிவைவ் பண்ணியிருக்கோம் அப்படின்னு சொல்லி அறிக்கை விட்டார் கேரள முதல்வர். அதில் வந்து இப்படி எல்லாருக்கும் அப்படி எல்லாருக்கும் இதெல்லாம் பண்ண போகிறோம், இன்னும் 5 வருஷத்துக்கு இந்த கமிஷன் செயல்படும்லாம் சொல்கிறாரே தவிர இவங்க எல்லாருமே காவல்துறையை தன்னுடைய கட்டுப்பாட்டில் வச்சுக்கணும், காவல்துறை தன் கையில் இருக்கணும் அப்படிங்கிறத, அதாவது ஆளுகின்ற முதல்வர்கள் அது ஒரு பெருமையாக நினைக்கிறாங்க. தன்னுடைய மாநிலத்துக்கு எதிரான சதிகள் எதுவும் எதிர்கட்சி மூலமாக நடந்துடக்கூடாது, வேற மத்திய அரசுகள் குறுக்கிட்டு எதுவும் பண்ணிடக்கூடாது, இந்த மாநில அரசு தன்னுடைய கட்டுப்பாட்டில் வச்சுக்கணும்னாக்கா அது காவல்துறை கட்டுப்பாட்டில் வச்சுக்கிட்டா தான் முடியும் அப்படிங்கிற ஒரு தோற்றத்தில் இருக்கிறதுனால தான் இவங்க விட்டு கொடுக்க மாட்டேங்கிறாங்க. அப்போ காவல்துறைக்கு நீங்கள் தான் எஜமானர் அப்படின்னா நீங்கள் தான் மன்னிப்பு கேட்கணும். காவல்துறை நீங்கள் தப்பு பண்ணிருச்சு நீங்கள் நினச்சிங்கன்னா நீங்கள் தான் அதை சரி கட்டணும். சிபிஐ வந்து விசாரிச்சா சிபிஐக்கு நீங்கள் தான் பதில் சொல்லணுன்ற ஒரு நிலைமை வருது. இது வேண்டாமே அப்படிங்கிறத சொன்னால் யாருமே கேட்கல. அது காரணம் அரசியல்வாதிகளுக்கு காவல்துறை மீது இருக்கின்ற கவர்ச்சி, பயம் அல்லது ஒரு எச்சரிக்கை உணர்வு என்ன வேணால் சொல்லலாம். ஸோ இந்த மாதிரி வரும்பொழுது காவல்துறை வந்து அரசியல் ரீதியாக பயன்படுத்துவதும் தவறு.
எதிர்க்கட்சிகள் இருந்து கொண்டு அரசியல் ரீதியாக அதை மாதிரி குற்றம் சாட்டுறதும் தவறு. அப்படி பண்ணும்போது திருபுவனம் கேஸாக இருந்தாலும் சரி, மொபைல் கடைக்காரர் கொலையாக இருந்தாலும் சரி, ஸ்டெர்லைட்டாக இருந்தாலும் சரி, கள்ளச்சாராய சாவாக இருந்தாலும் சரி, எது நடந்தாலுமே அது காவல்துறை செய்கின்ற தவறுகளினுடைய பழி முழுக்க ஆளுகின்ற முதல்வர்கள் மேலே தான் விழும். அதனால் நம்ம சொல்கிறதெல்லாம் என்னென்னா, காவல்துறை மீது இந்த சிபிஐ விசாரணை நடக்கும் பொழுது உண்மையிலே காவல்துறை தவறு செய்திருந்தால் நம்மளுடைய முதல்வர் ஸ்டாலின் அவர்களை பற்றி கவலைப்பட வேண்டிய அவசியம் கிடையாது. உண்மையிலேயே அரசியல் ரீதியாக தூண்டப்படாமல் காவல்துறை பின்னாலிருந்து இங்கே கீ கொடுக்காம நடந்தது நடந்தபடியே இருந்திருந்தால் அதை பற்றி முதல்வர் எந்த விதமான யோசனையும் பண்ண தேவையில்லை. இது விஜய்க்கு கிடைக்கிற பப்ளிசிட்டியாக அவர் நினைக்க வேண்டாம். ஊதி ஊதி பெருசாக்க பெருசாக்கத்தான் விஜய்க்கு மேலே மேலே பவர் கூடிக்கிட்டே போகும். விஜய் அதைத்தான் எதிர்பார்க்குறாரு. நல்லா கவனிச்சோம்னா பிஜேபியினுடைய அத்தனை தலைவர்களும் சொல்லி வச்ச மாதிரி விஜய் தரப்பு சாதகமாகவே பேசிக்கிட்டு இருக்காங்க. காங்கிரஸ் வாயே திறக்காமல் சைலண்ட்டாக இருக்குது. எடப்பாடியாரனுடைய கூட்டத்தில் பார்த்தீங்கன்னா தவெக கொடி தெரியுது. அதுக்கு எடப்பாடியார் என்ன சொல்கிறாரு? கொடி வந்தாச்சு, பிள்ளையார் சுழி போட்டாச்சுங்கிறாரு. அவர் விஜயை ஏற்றுக்கிறாரோ இல்லையோ, அந்த கொடி தன்னை நோக்கி வந்திருக்கின்றதுல உற்சாகமாக தான் இருக்கார். ஸோ ஒருவேளை இவங்கெல்லாம் பொறுமையாக இருந்து சீட் ஷேரிங் வந்து பீகார் மாதிரியே பக்காவாக கொண்டு வந்துட்டாங்கன்னா அந்த அணி வந்து ஒரு பலமான அணியாக மாறிடும் என்பதற்கு எந்த விதமான மாற்று கருத்துமே இல்லை. ஆகவே திமுக செய்ய வேண்டியது என்னென்னா, இந்த சிபிஐயினுடைய அறிக்கையும் சரி, விஜயனுடைய ஜனநாயகன் படமும் சரி, தேர்தலை நோக்கிய நகர்வுகள் எப்படி பார்த்தாலுமே இந்த கரூர் சம்பவத்தில் நிச்சயமாக விஜய் மேலே தவறு இல்லைன்னு யாருமே சொல்ல முடியாது. உணர்ச்சி வசப்பட்டு பேசுகிறது எல்லாமே ப்ரொவோக்கிங்காக பேசிட்டு கூட்டத்தை வந்து எக்கச்சக்கமாக வர வச்சு எல்லாமே பண்ணது அவர் தான். அதனால் வந்து அவர் மேலே தவறு இல்லைன்னு சொல்லவே முடியாது. ஆனால் இந்த மரணங்களுக்கு பின்னால் ஏதாவது சதி இருந்தாலோ அல்லது காவல்துறையினுடைய பாதுகாப்பு ஏற்பாடுகளில் பெரிய குறைபாடுகள் இருந்தாலோ இது சிபிஐ கண்டுபிடிச்சு சொன்னால் திரும்ப இது அரசியலாக்குற முயற்சியில் வந்து திமுக இறங்கிடவே கூடாது. இறங்கினால் அவர்களுக்கு தான் அது பலவீனமாகும் அப்படின்றத நல்லா புரிஞ்சுக்கணும். அதே நேரத்தில் அது இந்த விஷயத்தில் தவறு செய்த காவல்துறை அதிகாரிகள் யாராக இருந்தாலுமே நாளைக்கு அவங்க மேலே நடவடிக்கை எடுத்தால் அது தான் செய்த தவறுன்னு முதல்வர் நினைக்க வேண்டிய அவசியமே கிடையாது. நடவடிக்கை எடுத்தால் எடுத்துகிட்டு போட்டோம் அப்படின்னு தான் அவர் நினைக்கணும். ஏன்னா இன்றைக்கு உங்களுக்கு விசுவாசமாக இருக்கின்ற இதே காவல்துறை அதிகாரிகள் இதே காக்கி சட்டையை போட்டுக்கிட்டு உங்கள் வீட்டு கதவையும் நாளைக்கு தட்டுவாங்க எதிர்கட்சியாக இருக்கும்போது. அது நீங்கள் அனுபவிக்காத கொடுமைகள் கிடையாது காவல்துறையை வச்சு. அல்லது லோக்கலில் யாராவது அரசியல்வாதிகள் இந்த காவல்துறைக்கு பின்னால் இருந்து செயல்பட்டு இருந்தாலோ இல்லை காவல்துறையினுடைய நடவடிக்கைகள் வந்து ஒரு சரியான முறையில் அமையாமல் வந்து லூசனிங்காக விடுறதுக்கான ஒரு காரணமாக இருந்திருந்தாலோ அப்படிப்பட்டவர்கள் மேலேயும் குற்றச்சாட்டு வரும்போது நடவடிக்கை எடுத்து எடுக்கட்டும் விலகி நிற்கிறது தான் முதல்வருக்கு நல்லது. இந்த போலீஸ் கமிஷன், ஸ்டேட் செக்யூரிட்டி commission இருக்கு இல்லையா, இதை அமைக்கிறது சம்மந்தமான ரொம்ப பெரிய தீசிஸே வந்து ஓய்வு பெற்ற போலீஸ் அதிகாரி வந்து அசோக்குமார் சார் வந்து பண்ணி வச்சிருக்காரு. அவர் வந்து இது கூப்பிட்டா வந்து பேசுறதுக்கும் ரெடியாக இருக்காரு. இது தொடர்பாக இந்த கமிஷனை ஏன் அமல்படுத்தாமல் இருக்காங்கன்றதுக்கான கோர்ட்டுக்கு போய் வழக்கெல்லாம் கூட போட்டிருக்காரு. ஸோ வீரப்பன் விஷயத்தில் வந்து பெரிய ஒரு திறமையுடன் செயல்பட்ட இன்டெலிஜென்ஸ் ஆஃபீஸரான அசோக்குமார் சொன்ன பல விஷயங்களை பின்னாடி நானும் வந்து ஹிந்து தமிழ் பேப்பரில் வந்து வாங்கி ஒரு ஆர்டிக்கலாக கூட போட்டேன். எதுக்கு நான் சொல்கிறேன்னா, இது போன்ற அதிகாரிகள் நல்ல அதிகாரிகளுடைய ஆலோசனையை கூப்பிட்டு கேட்டு, ஓய்வு பெற்ற அதிகாரிகள், ஓய்வு பெற்ற ஐபிஎஸ், ஐஏஎஸ் யாராக இருந்தாலுமே அவங்களாம் கூப்பிட்டு என்ன சொல்கிறீங்க, நடுநிலையாக சொல்லுங்கள், நியாயமாக சொல்லுங்கள், எப்படி நடந்துக்கலான்னு அரசாங்கம் கூப்பிட்டு விசாரித்து அவங்களை கன்சல்ட் பண்ணுறது நல்லது. அதை விடுத்து தங்களுக்கு இந்த நேரத்தில் சமாதானம் சொல்லக்கூடிய, தங்களுடைய கோபத்தையும் வெறியும் தூண்டுற மாதிரியான விஷயத்தை செய்யக்கூடியவர்களுடைய ஆலோசனையை கேட்கவே கூடாது. அது கேட்கறது வந்து தீராத பெரிய தவறாக அது அமைஞ்சிரும். அது வந்து திமுக மிக பெரிய சங்கடத்தில் கொண்டு போய் விட்டுரும் அப்படிங்கிறது தான் நான் சொல்லிக்க வர விஷயம். இல்லாவிட்டால் தீராத ஒரு பெரும்பழி முதல்வர் மேலே வந்து சேரும். அவசரப்பட்டு அரசியல் பண்ணிட்டோம், இதை வாபஸ் வாங்க முடியலன்னு தவிக்கின்ற ஒரு நிலைமைகள் வரும். அதனால் இந்த விஷயத்தில் மீண்டும் மீண்டும் தேவை திமுகவுக்கு கவனம், கவனம், கவனம். நன்றி.